அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக பைபிளில் ஒரு இடத்துல ஒரு வார்த்தையோ அல்லது ஒரு வாக்கியமோ இருக்குதுன்னா அந்த வார்த்தை அல்லது அந்த வாக்கியத்துக்கு அந்த கான்டெக்ஸ்டை பார்க்காம நம்முடைய புரிதலின்படியோ அல்லது ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார் என்று நம்மளுடைய அனுபவத்தின்படியோ ஒரு கருத்தையோ ஒரு சத்தியத்தை விளக்கி சொன்னால் அது கண்டிப்பாக ஒரு தவறான புரிதலாகவும் அல்லது தவறான கிறிஸ்துவ நடைமுறை வாழ்க்கைக்கு நேராக வழிநடத்தும் என்பது மறுக்க முடியாத ஒன்று. அந்த நிலையில சில வசனங்களை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டு பதிமூணு இந்த இரண்டு வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற வாக்கியங்கள். முதல் பனிரெண்டாவது வசனத்துல ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள், ஒர்க் அவுட் your salvation அப்படின்ற வார்த்தை இருக்கிறது. அதே போல பதிமூணாவது வசனத்துல தேவன் தயவுள்ள சித்தத்தின்படி அவருடைய விருப்பத்தையும் செய்கையும் உங்களில் உண்டாக்குகிறார் அப்படின்ற ஒரு வாக்கியம் இருக்கு. இந்த ரெண்டு வாக்கியத்தையும் பவுல் என்ன சொல்ல வருகிறார், அவருடைய கான்டெக்ஸ்ட்ல அவர் சொல்ல வரக்கூடிய கருத்து என்ன அப்படிங்கிறதை புரிந்து கொண்டால் இந்த இரண்டு வார்த்தையை நாம் சரியாக, இரண்டு வாக்கியத்தை சரியாக புரிந்து கொள்ளலாம். முதலாவது, இந்த ஒர்க் அவுட் your salvation, ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் அப்படி என்பது விசுவாசம் மட்டும் பத்தாது, நீங்க ஏதாவது செய்ய வேண்டும், முறைமைகளை கடைபிடிக்க வேண்டும், ஏதாவது ஆச்சாரங்களை சடங்காச்சாரங்களை செய்து தேவனிடத்தில் நீங்கள் இணையவும் தேவனிடத்தில் உறவு பாராட்டவும் அல்லது நீங்கள் நீங்கள் தேவனால் அங்கீகரிக்கப்படுவதற்கு ஏதாவது ஒரு கிரியை செய்ய வேண்டும் என்ற கருத்தை இந்த வசனம் பேசவில்லை. முதலாவது. இரண்டாவது, மீட்கப்பட்ட நீங்க அந்த மீட்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு நீங்க ஏதாவது ஒரு ஆச்சாரங்களை ஏதாவது ஒரு முறைமைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கணும். நீங்க மீட்கப்பட்டுட்டீங்க, இலவசமாக மீட்கப்பட்டீங்க, விசுவாசத்தினால் மீட்கப்பட்டீங்க. ஆனா அந்த மீட்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஏதாவது செய்ய வேண்டும், ஏதாவது ஒரு ஆச்சாரங்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை பற்றியும் இந்த வசனம் பேசவில்லை. அப்ப இதோடைய கான்டெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் அங்க இருக்கக்கூடிய மக்கள் இன்னும் அதிகமாக எதில் வளர வேண்டும் என்ற ஆலோசனை சொல்லக்கூடிய பகுதி தான் இந்த இரண்டாவது அதிகாரம். இந்த இரண்டாவது அதிகாரம் எப்படி தொடங்குகிறது என்றால் முதல் அதிகாரத்தினுடைய கண்டினியூவேஷனாக தொடங்குகிறது. அதாவது சுவிசேஷத்தினால் உங்களுக்கு பிரச்சனை வரும்போது விசுவாசிகள் என்ன மாதிரியான பேசிக் குவாலிட்டிஸோட இருக்க வேண்டும், என்ன விதமான மனப்பாங்கும் பண்பும் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த இரண்டாவது அதிகாரத்தை நாம் மையமாக பார்க்க முடியும். அப்ப இந்த இரண்டாவது அதிகாரத்தில் தொடங்கும் போது என்ன சொல்றாரு, எல்லாம் நல்லா இருக்கும்போது சமாதானமாக இருப்பதல்ல, எல்லாம் சுமூகமாக இருக்கும்போது சமாதானமாக இருப்பதல்ல, சுவிசேஷத்தினால் உங்களுடைய சகோதரன் பாடுபடும் போது பாதிக்கப்படும் போது நீங்க அவனோடு கூட இருந்து ஒற்றுமையாக ஏக சிந்தையோடு அவனை ஆறுதல் படுத்தவும் தேற்ற வேண்டும் என்ற கருத்தை இங்க பேசுகிறார். ரெண்டாவது, அதுக்கு ஒரு அமைப்பில் ஒற்றுமையாக இல்லாமல் போவதற்கான காரணம் இந்த அன்னெசரி ஆர்கியூமெண்ட்ஸ் அல்லது பெருமையாக தன்னை நினைத்தல், மற்றவர்களை இழிவாக நடத்தக்கூடிய இந்த மனப்பாங்கு தான் ஒற்றுமையை கெடுக்கும் என்ற கருத்தை பேசுகிறார். அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக என்று சொல்லும் பொழுது நீங்க பெருமைப்படுவதற்கு உங்களுடைய மெரிட்ஸை மட்டும் பார்க்காதீங்க. உங்களுடைய மெரிட்ஸை மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களை பெருமையாக தான் எண்ணுவீர்கள். ஆனால் அவ்விதமாக இருக்கக்கூடாது. ஒரு அமைப்பில், ஒரு சபையில் அல்லது ஒரு குழுவாக இணைந்து செயல்படும் போது அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய மெரிட்ஸை பார்க்கும்போது நீங்க தாழ்மைப்படுவீர்கள். அப்ப இந்த மையம் என்ன? ஒற்றுமையை உறுதிப்படுத்த வலு சேர்க்க என்ன செய்ய வேண்டும்? தாழ்மைப்பட வேண்டும். அது எப்படி? மற்றவர்களுடைய மெரிட்ஸை பார்த்து நாம தாழ்மைப்படணும் என்ற கருத்தை தான் அங்க பேசுறார். இந்த கருத்துக்கு எடுத்துக்காட்டாக தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கையிலிருந்து எவ்விதமாக தாழ்மையாக வாழ வேண்டும் என்பதை இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையிலிருந்து பவுல் பேசுகிறார். இந்த கான்டெக்ஸ்ட பேசிட்டு தான் அவர் என்ன சொல்லுகிறார்? நீங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று சொல்லுகிறார். அப்ப இதுல நாம மிக முக்கியமாக புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் ஒர்க் அவுட் your salvation. இந்த ஒர்க் அவுட் நிறைவேறத்தக்க அப்படின்ற வார்த்தையை நம்ம கிரேக்க வார்த்தையினுடைய சினானிம்ஸ்ல இணை வார்த்தைகளை பார்க்கும்போது பல வார்த்தைகள் அங்கே பார்க்க முடியும். அக்கம்ப்ளைஸ்ன்ற வார்த்தையை பார்க்க முடியும், பிரிங் அபவுட் என்ற வார்த்தையை பார்க்க முடியும், ப்ரொடியூஸ் என்ற வார்த்தையை பார்க்க முடியும், to bring something into visible effect, அதாவது ஒன்றை எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒன்றாக செயல்படுத்துங்கள் அப்படின்ற ஒரு விஷயம். அப்படின்னா என்னன்னா, நிறைவேறத்தக்க என்று சொல்லும் பொழுது மீட்கப்பட்டதற்கு ஏற்றவாறு வாழுங்கள் என்பதுதான் பவுலுடைய விஷயம். அங்க வந்து ரட்சிக்கப்படுவதற்கு நீங்க ஏதாவது கிரியை செய்ய வேண்டும் என்றோ அல்லது அதை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஏதாவது ஆச்சாரங்களும் அல்லது ஏதாவது முறைமைகளும் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற கருத்தை பேசவில்லை. அதாவது அடிப்படை பண்புடையவர்களாக வாழுங்கள் என்பதுதான் விஷயம். இதுக்கு பின்னாக பார்க்கக்கூடிய வசனங்களை பார்க்கும்போது ரட்சிக்கப்பட்டவர்களுடைய நிலையை இணை வார்த்தையாக சொல்லுகிறார். நீங்கள் சுடர்களை போல இருக்கிறீங்க, நீங்க சுடர்களை போல பிரகாசிக்கிறீங்க. அது யாருக்கு மத்தியில? கோணலும் மாறுபாடான சந்ததியின் மத்தியில வாழ்றீங்க. இங்க ரெண்டு நபர்கள், சுடர்கள், கோணலும் மாறுபாடான சந்ததி. அப்ப இந்த ஒர்க் அவுட்டுங்கிறத புரிந்து கொள்வதற்கு இந்த இரண்டு இணை வார்த்தைகளை நாம புரிந்து கொண்டோம் என்றால் ஈஸியாக நாம அதை உள்வாங்கிக்க முடியும். அப்படி என்றால் கோணலும் மாறுபாடான சந்ததி போல, அதாவது இந்த கிரேக்கர்கள் அல்லது மீட்கப்படாதவர்கள் போல வாழாதீங்க. ஏன்னா நீங்க அதிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு மீட்கப்பட்டவர்களாக இருக்கிறீங்க. உங்களுக்குள்ள ஒரு ஹைரார்கி இருக்கும், ஏற்றத்தாழ்வு இருக்கும், டிஸ்கிரிமினேஷன் இருக்கும், தன்னை பெருமையாக எண்ணக்கூடிய எண்ணம் இருக்கும், தாழ்மைப்பட மாட்டாங்க, மற்றவர்களை அவர்கள் இழிவாக நடத்துவார்கள். அவ்விதமான சூழல் அங்கு இணக்கத்தை இல்லாமல் பிரிவினையும் பிணக்கத்தையும் தரும். அது மாதிரி நீங்க வாழாதீங்க, நீங்க சுடர்களை போல வாழுங்கள் என்பதுதான் கருத்து. அப்ப மீட்கப்பட்டதற்கு ஏற்றவாறு நீங்கள் ஒன்றிலிருந்து விடுதலையாக்கப்பட்டீர்கள் அல்லவா, விடுதலையாக்கப்பட்டதற்கு ஏற்றவாறு வாழுங்கள். அப்படி நீங்க வாழும் பொழுது தேவன் உங்களுக்குள் அவருடைய சித்தத்தின்படி செய்கையையும் விருப்பத்தையும் உண்டாக்குவார். பவுல் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்கள் தாழ்மையாக வாழும் பொழுது, நீங்கள் உங்களை தாழ்மைப்படுத்தி கொண்டு வாழும் பொழுது அங்கே இணக்கத்தை சமாதானத்தை உண்டாக்குவார். இங்கு உங்கள் என்று பார்க்கும்போது கிரேக்க வார்த்தையில என் ஹைமீன் என்ற பன்மையில் பேசப்படுகிறது. அதாவது ஒரு இண்டிவிஜுவல் பர்சனை பத்தி அங்க பேசவில்லை. அங்க இருக்கக்கூடிய முழு கான்டெக்ஸ்டுமே உங்கள் உங்கள் என்று சொல்லும்போது பன்மையில் பேசுகிறார். உண்டாக்குகிறவராக இருக்கிறார் அப்படின்னா அந்த செய்கை விருப்பம் என்பது என்ன அப்படின்னா அந்த சமாதானம், இணக்கம், ஒற்றுமை, அதுதான் தேவனுடைய சித்தம், அதுதான் தேவனுடைய செய்கை, அதுதான் தேவனுடைய விருப்பம். அதை உங்களுக்குள்ள உண்டாக்குவார், அதை உங்களுக்கு தருவார், அதை நிலவரப்படுத்துவாரு. இதுதான் அங்க விஷயமே. அதை தவிர்த்து தேவன் ஒரு மனுஷன் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, யாரை பார்க்கணும், யாரை பார்க்க கூடாது, இன்னைக்கு என்னென்ன பேசணும், என்னென்ன பேசக்கூடாது என்பதை தேவன் அவனவனுடைய மனதில் ஏற்படுத்துவார், உண்டாக்குவார் என்னும் கருத்தை இந்த வசனம் பேசவில்லை. உங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சமாதானத்தை, இணக்கத்தையும் பெருக்குவார். அதற்கு நான் உங்களோட இருந்தாலும் இல்லைனாலும் மிக கவனமாக, கான்சியஸாக தாழ்மையோடு வாழுங்கள் என்பதை தான் இந்த வசனம் பேசுகிறது. ஆகையால் நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், பிரிவினை நம்மால் ஏற்பட்டு விடாதபடிக்கு நம்மை நாமே ஒப்பு கொடுத்து வாழ தேவன் உதவி செய்வாராக.